ஓசியாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசி, 9:4 வாசி.
அவர்கள் கர்த்தருக்கு திராட்சரசத்தின் பானபலியை வார்ப்பதும் இல்லை, அவருக்கு அங்கீகரிப்பாய் இருப்பதும் இல்லை. அவர்களுடைய பலிகள் அவர்களுக்கு துக்கம் கொண்டாடுகிறவர்களின் அப்பத்தை போல இருக்கும். அதை புசிக்கிற யாவரும் தீட்டுப்படுவார்கள். அவர்களுடைய அப்பம் அவர்களுக்கே ஆகும், அது கர்த்தருடைய ஆலயத்தில் வருவதில்லை.
இந்த வசனத்தை நல்லா கவனிச்சுப்பார். இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி வந்த பிறகு நடக்கிற சம்பவம். திரும்பி வந்த பிறகு என்ன சொல்றாரு? அப்பமும் திராட்சை ரசமும் ஆலயத்துக்குள் வருவதில்லைன்னு சொல்றாரு. அப்பமும் திராட்சை ரசமும் ஆலயத்துக்குள் வருவதில்லை அப்படிங்கிறார். ஏன் வருவதில்லை அப்படின்னா, அந்த 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து இந்த 9ஆம் அதிகாரம் 3வது வசனம் வரைக்கும் அவங்க என்னென்னலாம் செய்வாங்க அப்படின்னு இருக்கு. இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி வந்த பிறகு தேவனுக்கை துக்கப்படுத்துகிற காரியத்தை என்னென்னலாம் செய்வாங்கன்னு அங்கே சொல்லியிருக்கு. உங்களுக்கு பைபிளில் இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி தெரியும். அவங்க எகிப்திலேருந்து வந்தவங்க. விடுதலை ஆக்கிறதுக்கு முன்னாடி தேவனை பார்த்து கூக்குரலிட்டாங்க. அப்போ அவர் சொல்றாரு, எகிப்தியருடைய ஆலோட்டிகள் நிமித்தம் என் ஜனங்கள் இடுகிற கூக்குரலை நான் கேட்டேன் அப்படிங்கிறார். அவங்க அப்போ அந்த அழுத உடனே ஆண்டவர் ஒரு ரட்சகனை அனுப்புகிறார், மோசேவை. விடுதலை ஆக்குறாங்க. விடுதலையாகி வந்துட்டாங்க. வந்து கொஞ்ச நாள், அதாவது 2ஆம் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் நல்லா இருந்தாங்க. அவங்க 1ஆம் மாதம் 14ஆம் தேதி தான் புறப்பட்டாங்க. 2ஆம் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் ஒழுங்காக இருந்தாங்க. 15ஆம் தேதி முறுமுறுப்பு ஆரம்பிச்சிட்டாங்க. முறுமுறுப்பு ஆரம்பித்து, எங்களுக்கு இந்த மாதிரி இறைச்சி இல்லை, இந்த மாதிரி எங்களுக்கு கொண்டு வந்து போட்டீங்க, சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை ஆரம்பித்தாங்க. இப்போ கர்த்தர் என்ன பண்ணுறாரு, அவங்களுக்கு அதெல்லாம் கொடுக்குறாரு. கொடுத்து இப்போ திருப்பி கொஞ்ச நாள் ஒழுங்காக இருக்காங்க, திருப்பி முறுமுறுப்பு எல்லாம் பண்ணுறாங்க. உடனே கர்த்தர் அவர்களுக்குள்ளே ஒரு வாதையை அனுப்புகிறார். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்தில் இதை நீங்கள் வரிசையாக பார்க்க முடியும். பவுல் ரொம்ப தெளிவாக வரிசையாக எழுதிடுவார். சிலர் முறுமுறுத்து செத்தார்கள், சிலர் அழிக்கப்பட்டார்கள், அவர்களுக்குள்ளே பாம்பை அனுப்பினார் எல்லாம் சொல்வார். அதோட அர்த்தம் என்னன்னா, இஸ்ரவேல் ஜனங்க கொஞ்ச நாள் ஒழுங்கா இருப்பாங்க, அப்புறம் தேவனை விட்டு தூரம் போவாங்க. தேவன் அவங்களுக்கு ஒரு ரட்சகரை அனுப்புவார், உணர்த்துவார், அவங்க கேட்க மாட்டாங்க. ஒரு வாதையை அனுப்புவார், இல்லை யாரையாவது அனுப்புவார், அடிப்பார். திருப்பி கூக்குரலிடுவாங்க, திருப்பி ஆண்டவர் ஒரு ரட்சகனை அனுப்புவார். இது இப்படியே நடக்கும். நீங்க தெளிவாக பார்க்கணும்னா நியாயாதிபதிகள் புஸ்தகத்தை படிச்சு பாருங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க எத்தனை வருஷம் ஒழுங்கா இருந்தாங்க, அப்புறம் தேவனை விட்டு எத்தனை வருஷம் தூரம் போனாங்க, அப்ப கர்த்தர் எந்த ராஜாவை அனுப்பி, அம்மோன் ராஜா, அப்புறம் மோவாபிய ராஜாக்களை அனுப்பி அவர் என்ன பண்ணாரு, அப்புறம் அவங்க தேவனை பார்த்து எப்படி கூக்குரலிட்டாங்க. உடனே அவரு கிதியோன், சிம்சோன், பாராக்கு ஒரு ஒருத்தரையா எழுப்புறார் ரட்சகர். இப்போ இவங்க வந்து ஜனங்களை விடுதலையாக்கி 20 வருஷம் நியாயம் விசாரித்தார்கள், 10 வருஷம் நியாயம் விசாரித்தார்கள். அதற்கு பிறகு இஸ்ரவேல் புத்திரர் தேவனை விட்டு தூரம் போனார்கள். இது ரொட்டீனா நடக்கும், ரொட்டீனா நடக்கும்.
அதே மாதிரி தான் இப்போ இவங்க திரும்பி வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 1850 வருஷம் இவர்கள் வந்து அடிமைத்தனத்திலிருந்து சிதறடிக்கப்பட்டு ஹிட்லர்கிட்ட இருந்து, ரஷ்யாவிலிருந்து, சைனாவிலிருந்து பயங்கர கொடுமை அனுபவிச்சு கூக்குரலிட்ட பிறகு கர்த்தர் இவர்களை மீண்டுமாய் கூட்டி சேர்த்தார். சரி வாங்கன்னு ஒன்று. இப்ப வந்தா ஒரு 50 வருஷம் 30-40 வருஷம் ஒழுங்கா இருந்தாங்க. இப்ப திருப்பி பார்த்தீங்கன்னா தேவனை விட்டு தேசம் தூரம் போகிறது. இஸ்ரவேல் தேசத்துல இல்லாத பாவமே கிடையாது. ஓரின சேர்க்கையிலிருந்து வெளிப்படுத்தல் 11ஆம் அதிகாரத்துல 8வது வசனத்துல ஒரு காரியத்தை கர்த்தர் சொல்லுவார். வெளிப்படுத்தல் 11:8 வாசிங்க.
அவர்களுடைய உடல்கள் மகாநகரத்தின் விசாலமான வீதியிலே கிடக்கும். அந்த நகரம் சோதோம் என்றும் எகிப்து என்றும் ஞானார்த்தமாய் சொல்லப்படும். அதிலே நம்முடைய கர்த்தரும் சிலுவையிலே அறையப்பட்டார்.
அதாவது எருசலேமுக்கு புறம்பே, அந்த எருசலேமுக்கு புறம்பே தான் இயேசு சிலுவையில் அறையப்பட்டார். அந்த இடத்துக்கு, அந்த நகரத்துக்கு என்ன பேர் இருக்குமா? ஞானார்த்தமாய் சோதோம் என்று சொல்லப்படும். சோதோம்ல என்ன பாவம்? அவங்க தெருக்களிலே ஓரின சேர்க்கையாளர்கள் கூடி லோத்துவின் வீட்டை சூழ்ந்து கொண்டார்கள்னு பார்க்கிறோம். இதை நீங்க பைபிள்ல படிச்சிருக்கிறீங்க தானே, ஆனா எப்படி இருக்கும்னு தெரியாதுல்ல. இங்க பாருங்க, இப்படி தான் இருக்கும். இதோ பாருங்க, ரோட்ல ஓரின சேர்க்கையாளர்கள் எந்த காலத்துல அவங்க சோதோம்ல நடந்தாங்களோ அதே மாதிரி எருசலேம்ல நடக்கிறாங்க. இது எருசலேம் பரேடு. வெறும் ஓரின சேர்க்கைக்காரங்க, அதாவது கர்த்தர் அருவருக்கிற கூட்டம். இவங்க எருசலேம் முழுக்க ரவுண்டு போவாங்க. சாயங்காலம் 6 மணிக்கு ஒரு பெரிய திடல்ல கூடி பயங்கரமா அருவருப்பான காரியத்தை செய்வாங்க. நான் சொல்றது இப்போ, அதாவது வெளிப்படுத்தல் 11:8 நிறைவேறினது கண்ணுக்கு முன்னாடி. நம்ம பார்த்திருக்க மாட்டோம்ல, சோதோமிலே அவர்கள் தெருக்களிலே கூடி, அந்த வசனம் இருக்குதுல்ல, தெருக்களிலே அவர்கள் கூடி அவர்கள் லோத்துவின் வீட்டை சூழ்ந்து கொண்டார்கள். அதுதான் இது. இந்த மாதிரி தான் அப்படியே பயங்கர அருவருப்பு. அதாவது நல்லா கவனிங்க, ஏங்க நீங்க ஏன் இஸ்ரவேலை மட்டும் இப்படி சொல்றீங்க, இஸ்ரவேல இவ்வளவு அருவருப்பு இருக்குன்னு ஏன் சொல்றீங்க, மற்ற நாடுகள்ல இல்லையா அப்படின்னு கேட்டா, எல்லா நாட்டிலும் இருக்கும், ஆனால் இஸ்ரவேல்ல இருக்கக்கூடாது. அல்லேலூயா. அது தேவனுடைய தேசம். எருசலேம் தேவனுடைய மகாராஜாவின் நகரம், அங்கே இருக்கக்கூடாது. இன்னைக்கு இதே நிலைமை தான் சபைக்குள்ளேயும் இருக்கு. இந்த 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் வரைக்கும் இஸ்ரவேல் புத்திரர் என்னென்னலாம் செய்யறாங்களோ எல்லாமே ஆவிக்குரிய விதத்துல இன்னைக்கு உள்ள கடைசி கால சபையில் இருக்குது, கிறிஸ்தவங்க கிட்ட இருக்குது. நான் சொல்றது உலகளாவிய. இப்போ நீங்க போங்க, கிறிஸ்தவங்க வந்து வெளிநாட்டுல எல்லாம் ஓரின சேர்க்கையாளர்கள் சபையிலேயே கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆணுக்கும் ஆணுக்கும் கல்யாணம், பெண்ணுக்கும் பெண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கேட்டா என்ன தப்பு? அரசாங்கம் சட்டம் போடுது. அரசாங்கம் சட்டம் போடும். பைபிள் தான் நமக்கு முதல் சட்டம், ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறது. அரசாங்கம் போடுகிற சட்டம் பைபிளோடு கூட ஒத்து போகுமானால் அதுக்கு கீழ்ப்படிய வேண்டியது நம்முடைய கடமை.
அதே சட்டம் பைபிளுக்கு அகைன்ஸ்டா இருக்குமானால் செய்ய முடியாது. ஓ, அதிகாரத்துக்கு துரைத்தனத்துக்கு கர்த்தர் கீழ்ப்படிய சொல்லியிருக்கிறார். எல்லாத்துக்கும் கீழ்ப்படிய சொல்லியிருக்கிறாரு. பெற்றோருக்கு கீழ்ப்படிய சொல்லியிருக்கிறாரு, துரைத்தனத்துக்கு கீழ்ப்படிய சொல்லியிருக்கிறாரு, நமக்கு அறிவுரை சொல்லுகிறவர்களுக்கு கீழ்ப்படிய சொல்லியிருக்கிறாரு. ஆனா எப்படி தெரியுமா? கர்த்தருக்குள் கீழ்ப்படிங்கள் தான் சொல்லியிருக்கிறார். கர்த்தருக்கு வெளியே கீழ்ப்படிதல் ஒன்று கிடையவே கிடையாது. பைபிள்ல சொல்லி இருக்குது, ஓரின சேர்க்கை not allowed, அவ்வளவுதான். சபைக்குள்ள not allowed, வேலை முடிஞ்சு. இல்ல அவங்க சொல்லும் போது இன்னைக்கு கடைசி காலத்துல இந்த யேசபேலின் பந்தியில சாப்பிடுற ஒரு கூட்டம் இருக்கு. யேசபேல் கூட போய் உட்காந்து பந்தி சாப்பிடுற ஒரு தீர்க்கதரிசிகள் கூட்டம் இருக்கு. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏசபேலுக்கு பயப்படுற கூட்டம். தலை போயிடும், அங்க போனா நமக்கு பிரச்சனை வந்துடும், அதனால நம்ம அவங்க சொல்ற பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்களோட ஒத்து போயிட்டோம்னா ஊழியம் பண்ணலாம். அப்படி ஒரு ஊழியம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. தேவனுக்கு தான் ஊழியம் பண்ண முடியும். வசனம் தெளிவா சொல்லுது, பாகாலுக்கும் தேவனுக்கும் உங்களால் ஒன்றாக ஊழியம் செய்ய முடியாது. கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரிடத்துல வாங்கள், பாகால் தெய்வமானால் பாகால் இடத்துல போங்கள். இன்னைக்கு ரெண்டுத்துக்கும் ஊழியம். அங்க தலையை கொடுக்கறது, இங்க வாழை கொடுக்கறது. சபைக்குள்ள ஒருத்தர் சொல்றாரு, கவர்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்கு வெளிநாட்டுல சொல்றாரு, we must obey the rule. Yes, we must obey the rule inside the God. கர்த்தருக்குள்ள ஒரு அம்மா, கர்த்தருக்கு சோத்திரம், அப்படிப்பட்ட சாட்சிகளை எழுப்பினதுக்காக சொல்றேன். அமெரிக்காவில் ஒரு ஆணும் ஆணும் வந்து கல்யாணம் பண்ண வந்துட்டாங்க சர்ச்சில். அவங்க சொல்றாங்க, அந்த அம்மாவை ரெஜிஸ்டர் பண்ணி கொடுங்க எங்க திருமணத்தை சர்ச்சில் வச்சு. அந்த அம்மா சொல்றாங்க, இது அகைன்ஸ்ட் டு பைபிள் பண்ண முடியாதுப்பான்னு சொன்னாங்க. உடனே அவங்க கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. கோர்ட்டுக்கு போய் இந்த மாதிரி எங்க திருமணத்தை இந்த சபை ஒத்துக்க மாட்டேங்குது, இவங்க வந்து அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, இது வந்து சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டாங்க. உடனே அந்த அம்மாவை கோர்ட்டுக்கு கூப்பிட்டாங்க. நீதிபதி சொன்னாரு, இது நம்ம மாகாணத்தில் போடப்பட்டிருக்கிற புதிய சட்டம், ஒருவேளை உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க விரும்புகிறேன், நீங்கள் அவங்களுக்கு திருமணம் செய்ய ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் அவங்கள தண்டிக்கலை, மன்னிச்சு விட்டுறேன், போய் அந்த திருமணத்தை நடத்தி வைங்கன்னாரு. அந்த அம்மா நீதிபதியை பார்த்து சொன்னாங்க, நீதிபதி அவர்களே, உங்ககிட்ட மன்னிப்பு வாங்கி நான் நரகத்துக்கு போவதை பார்க்கிலும் உங்ககிட்ட தண்டனை வாங்கி நான் பரலோகத்துக்கு போக விரும்புகிறேன் என்று சொன்னார். இன்னைக்கு ஜனங்களுக்கு என்ன தெரியுமா, நிறைய சபைக்கு நிறைய ஊழியக்காரர்களுக்கு என்னன்னா சொகுசா ஊழியம் பண்ணணும், பிரச்சனையே வந்துடக்கூடாது. யேசபேலை எதிர்த்தா தலை போயிடும்னு சொல்லுவாங்க, பயந்து ஓடணும் வனாந்தரத்துக்கு. எதுக்கு அந்த கொடுமை? எலியா வனாந்தரத்துல ஓடும் போது யேசபேல் பந்தியில உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம். என்ன சொல்லியிருப்பான் தெரியுமா? நல்லா உருட்டி உருட்டி சிக்கன் பிரியாணியை வாயில போடும் போது அப்படியே லெக் பீஸை கடிக்கும் போது சொல்லியிருப்பான், இந்த எலியா ஒரு பைத்தியக்கார பையங்க, யேசபேல்கிட்ட ஆமான்னு சொல்லிட்டு ஊழியத்தை பண்ணிட்டு ஊழியத்துல போய் அவன் இஷ்டப்படி பண்ண வேண்டியதானே, யேசபேல் வந்து பார்க்கவா போகுது.
சொல்லும் போது சொல்ல வேண்டியதானே. சரி யேசபேல், நீங்க சொல்ற மாதிரியே நாங்க பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு நம்ம சர்ச்சில் பண்ண வேண்டியதானே. இதுக்கு பேரு ஞானம். இன்னைக்கு அதுக்கு பேர் என்னது? ஞானம். எல்லாரும் எதிர்லயும் அவங்களோட ஒத்து போறது, ஆனா சபைக்குள்ள போயிட்டு வைராக்கியமா பேசுறது, இதுக்கு பேரு ஞானம். ஆண்டவர் சொல்றாரு, மனுஷனுக்கு முன்பாக அறிக்கை பண்ணாதவனை தேவனுக்கு முன்பாக நான் அறிக்கை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டார். இன்னைக்கு ஒரு குரூப் இருக்கு அப்படி, நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இவர்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கி நாம் இந்த உலகத்தில் சொகுசாய் வாழுவதை விட இவரிடத்துல கெட்ட பேர் வாங்கி தேவனுக்கு முன்பாக சொகுசாய் வாழ்வதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு ஒரு குரூப் அப்படி இருக்கு. ஆமா, என்னால என் சபையில இது நடக்காதுன்னு சொல்லுங்க, நாங்க இதை பண்ண மாட்டோம், கர்த்தருக்குள்ள வைராகியமா இருக்கோம், எங்க சபை கர்த்தர் சொல்றபடி தான் நடக்கும், தைரியமா சொல்லுங்க. மிஞ்சினா என்ன பண்ணுவாங்க? தலையெடுப்பாங்களா? எடுக்கட்டும், எடுத்தா உடனே பரலோகம், ஸ்ட்ரைட்டா பரலோகம், அவ்வளவுதான். இவனுங்களோட இருந்து இருக்கிறத விட பரலோகத்துக்கு போறது அதை விட மேன்மையானது. பைபிள் சொல்றது கரெக்ட், அதுக்கு அகைன்ஸ்டா வரும்போது தான் இங்க பிரச்சனை. இன்னைக்கு என்ன நடக்குது? உலகளாவிய ஓரின சேர்க்கையில் ஆரம்பிச்சு எல்லா காரியங்களும் நடக்கும்போது ஆண்டவர் பார்க்கிறாரு. இந்த வசனம் எப்ப நிறைவேறுச்சுன்னு நல்லா கவனிச்சு பாருங்களேன். அப்பமும் ரசமும் ஆலயத்துக்குள் வராதுன்னு ஆண்டவர் சொல்றார். 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல ஆண்டவர் சொல்லும் போது, அவர்களுடைய அப்பம் அவர்களுக்கே ஆகும், கர்த்தருக்கு திராட்சரச பானபலியை வார்ப்பதும் இல்லை அப்படின்னு இருக்கு. எப்போ ஆலயத்துக்குள்ள அப்பமும் ரசமும் வராத காலம் உங்களுக்கு தெரியுமா? அப்பமும் ரசமும் இந்த காலகட்டத்தில், அதாவது நமக்கு தெரிஞ்சு ஒரு 100 வருஷம்னு வச்சுக்கோங்க, இந்த 100 வருஷத்துல சர்ச்சுக்குள்ள அப்பமும் ரசமும் வராத காலம் எது? எந்த காலம்? கொரோனா காலம். கொரோனா காலத்துல தான் 6 மாசம் அப்பமும் ரசமும் சர்ச்சுக்குள்ள வரல. முதல் உலக யுத்தத்துல வந்திருக்கு, ஜனங்கள் கூடி எடுத்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா கம்யூனிஸ்ட் ஆட்சியில ருமேனியால, கம்யூனிஸ்ட் ஆட்சியில ருமேனியாவில் உள்ள புடிச்ச வச்சாங்க. போலாண்டுல ருமேனியாவில் ரிச்சர்ட் உம்ரான் சிறைச்சாலைக்குள்ள கம்யூனியன் எடுத்தார்னு வசனம் சொல்லுது. தனக்கு கொடுக்கப்பட்ட ஆகாரத்தை வைத்து அவர் ஜனங்களோடு கூட, கைதிகளோடு கூட சேர்ந்து கம்யூனியன் எடுத்தாராம். எல்லா காலகட்டத்திலும் இந்த கம்யூனியனுக்கு கர்த்தர் தடை போடவில்லை. உலகளாவிய அத்தனை சபையிலும் ஒன் அண்ட் ஆல் எல்லா சபையிலையும் கிட்டத்தட்ட நிறுத்திட்டார் ஆண்டவர் கம்யூனியனை. அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? கம்யூனியன் நிறுத்தப்பட்டது என்றால் உடன்படிக்கை தற்காலிகமாய் நிறுத்தப்பட்டது என்று அர்த்தம். உங்களோடு கூட நான் பண்ண உடன்படிக்கையை எடுக்க விடாம ஆண்டவர் தடுத்து நிறுத்தினார். ஏங்க, இந்த கம்யூனியன் உடன்படிக்கையை தடுத்து நிறுத்த வேற யாராலையும் முடியாது என்பதுதான் ரொம்ப முக்கியம்.
பிலடெல்பியா சபைக்கு எழுதும்போது கர்த்தர் சொல்றாரு, ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் சொல்லுகிறதாவது. அப்ப சபைக்குள்ள அப்பமோ ரசமோ வராதபடிக்கு சபையை பூட்டி போடுற அதிகாரம் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கு மட்டும் தான் உண்டு. காரணம், வேற யாருக்கும் அந்த அதிகாரத்தை கர்த்தர் கொடுக்கவே இல்லை. ஏன் தெரியுமா? இந்த 2000 வருஷமா சபை எத்தனையோ சர்வாதிகாரிகளை பார்த்திருக்கிறது, எத்தனையோ ராஜாக்களை பார்த்திருக்கிறது, எத்தனையோ வல்லரசுகளை பார்த்திருக்கிறது, எத்தனையோ ராஜகுமாரத்திகளை பார்த்திருக்கிறது. இதன் மேல் மோதினவர்கள் நொறுங்கி போனார்கள். இது எவன் மேல் மோதினதோ அவர்கள் நசுங்கி போனார்கள். சபை ஒரு நாளும் ஒரு காலமும் பூட்டப்படவே இல்லை.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.